From the News First Center in Colombo. Good evening and welcome to the news at 10.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். இரவு 10 மணி பிரதான செய்தியை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக உரிய நேரத்துக்கு ஒளிபரப்பாமை தொடர்பில் வருந்துகின்றோம். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சுமூகமாக நிறைவு. வாக்கெண்ணும் பணிகள் மும்முரம். தங்காலை நகரசபை தேர்தல் முடிவு முதலில் வெளியானது. அனைத்து முடிவுகளும் நியூஸ் ஃபர்ஸ்டின் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட் சிறப்பு ஒளிபரப்பில். அமைதியாக செயற்படுமாறு போலீசார் கோரிக்கை. சமாதானம் நிறைந்த உலகை உருவாக்க பௌத்த தர்மத்தின் போதனைகளை பின்பற்றுங்கள். ஐநா வெசாக் நிகழ்வில் ஜனாதிபதி உரை.
பிரதான அனுசரணை.
உண்மையான அன்லிமிட்டெட் பிளான் என்றால் டயலாக் மாத்திரமே.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. இதன் பிரகாரம் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் தங்காலை நகரசபைக்கான தேர்தல் முடிவு முதலில் வெளியாகியிருந்தது.
Fast and fast.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் தங்காலை நகரசபைக்கான தேர்தல் முடிவுகள் முதலில் வெளியாகியிருந்தது. 19 ஆசனங்களை கொண்ட நகரசபையில் 2260 வாக்குகளை பெற்றுக்கொண்டு தேசிய மக்கள் சக்தி 9 உறுப்பினர்களை தக்க வைத்துக் கொண்டது. ஐக்கிய மக்கள் சக்தி 5 ஆசனங்களை பெற்றுக் கொண்டதுடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3 உறுப்பினர்களையும் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சர்வஜன அதிகாரம் என்பன தலா ஒரு உறுப்பினர்களையும் தக்க வைத்துக் கொண்டனர்.
Fast and fast.
Hambantota நகரசபைக்கான முடிவுகள் வெளியாகியிருந்தது. தேசிய மக்கள் சக்தி 4750 வாக்குகளை பெற்று 8 உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 3874 வாக்குகளை பெற்று 7 உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் முன்னணி 1511 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1279 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களையும், சர்வஜன அதிகாரம் கட்சி 816 வாக்குகளை பெற்று 1 உறுப்பினரையும் பெற்றுக் கொண்டது.
Fast and fast.
Haputale நகரசபைக்கான முடிவுகளின் அடிப்படையில் சுயாதீன குழு 1 1038 வாக்குகளை பெற்று 5 உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி 844 வாக்குகளை பெற்று 4 உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 374 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களையும் தக்க வைத்துக் கொண்டன.
Fast and fast.
Ambalangoda நகரசபைக்கான முடிவுகள் வெளியாகியிருந்தது. தேசிய மக்கள் சக்தி 5736 வாக்குகளை பெற்று 11 உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 2934 வாக்குகளை பெற்று 5 உறுப்பினர்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1928 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 553 வாக்குகளை பெற்று 1 உறுப்பினரையும், சுயாதீன குழு 552 வாக்குகளை பெற்று 1 உறுப்பினரையும் பெற்றுக் கொண்டது.
Fast And fast.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி வருகின்ற நிலையில் மாந்தை கிழக்கு பிரதேச சபைக்கான முடிவுகள் வெளியாகியிருந்தது. இலங்கை தமிழரசு கட்சி 1364 வாக்குகளை பெற்று 4 உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 990 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 808 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களையும், தேசிய மக்கள் சக்தி 607 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 500 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களையும் தக்க வைத்துக் கொண்டது.
Fast and fast.
Balangoda நகர சபைக்கான முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 4838 வாக்குகளை பெற்று 7 உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 3232 வாக்குகளை பெற்று 5 உறுப்பினர்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1442 வாக்குகளை பெற்று 2 உறுப்பினர்களையும், சுயாதீன குழு 1 664 வாக்குகளை பெற்று 1 உறுப்பினரையும், ஐக்கிய தேசிய கட்சி 458 வாக்குகளை பெற்று 1 உறுப்பினரையும் தக்க வைத்துக் கொண்டது.
Fast and fast.
2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மிகவும் அமைதியாக நிறைவுக்கு வந்ததாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. இன்று பிற்பகல் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake விடயங்களை தெளிவுபடுத்தினார்.
උදේ 7ට ආරම්භ වුණු ඡන්ද විමසීමේ කටයුතු පස්වරු 4 දක්වා ඉතාමත්ම සාමකාමීව බාධාවකින් තොරව පැවතුණු බවට මැතිවරණ කොමිෂන් සභාවට වාර්තා වුණා.
காலை 7 மணிக்கு ஆரம்பமான வாக்களிப்பு மாலை 4 மணி வரை மிகவும் அமைதியாக நடைபெற்றது என்பதை தேர்தல்கள் ஆணைக்குழு என்ற வகையில் நாம் கூறுகின்றோம்.
මේ වන විට ඡන්ද ගණන් කිරීමේ කටයුතු ඒ ඒ ඡන්ද මධ්‍යස්ථානවලදීම ආරම්භ වෙමින් පවතිනවා.
தற்போது அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன.
මෙවර ඡන්ද ගණන් කිරීම සිද්ධ වෙන්නේ ඒ වගේම ප්‍රතිඵල ප්‍රකාශය සිද්ධ වෙන්නේ ඒ කොට්ටාසය තුලදීමයි.
அந்தந்த வட்டாரங்களில் தேர்தல் முடிவுகள் வெளியாகும். பின்னர் பிரதேசத்தின் ஒரு மத்திய நிலையத்தில் அனைத்து பெறுபேறுகளும் ஒன்று சேர்க்கப்பட்டு இறுதி தேர்தல் முடிவு அறிவிக்கப்படும்.
ඡන්ද මධ්‍යස්ථානවල ඡන්ද ප්‍රතිඵලය ගණන් කර අවසන් වීමෙන් පසුව ඒ සියලුම ප්‍රතිඵල කොට්ටාසයේ මධ්‍යස්ථානයේදී එකට එකතු කොට අවසන් ප්‍රතිඵලය කොට්ටාසයේ අවසන් ප්‍රතිඵලය සකස් වීමෙන් අනතුරුව ඒ ප්‍රතිඵලය කොට්ටාසය තුලදීම ප්‍රකාශයට පත් කිරීමට අවශ්‍ය කටයුතු යොදා තිබෙනවා.
அதன் பின்னர் மாவட்டத்தின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் நிலையத்திற்கு கொண்டு சென்று அந்த இடத்திலிருந்து உள்ளூராட்சி மன்றத்திற்கான தேர்தல் முடிவு வெளியாகும். அதன் பின்னர் அது தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டு தேர்தல் ஆணைக்குழு அதற்கு அனுமதி வழங்கிய பின்னர் உத்தியோகபூர்வ முடிவு அறிவிக்கப்படும்.
ඉන්පසුව ඒ ඡන්ද ප්‍රතිඵලය දිස්ත්‍රික්කයේ පළාත් පාලන ආයතන ප්‍රතිඵල සකස් කිරීමේ මධ්‍යස්ථානයට රැගෙන විත් ඒ ස්ථානයේදී ඒ පළාත් පාලන ආයතනයට අදාළ ප්‍රතිඵලය සකස් වෙනවා.
உத்தியோகபூர்வ முடிவுகளை தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்கும் வரை வீடுகளில் அமைதியாக இருக்குமாறும் நாம் மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
එක් එක් දේශපාලන පක්ෂය හා ස්වාධීන කණ්ඩායමෙන් තේරී පත්වන සභික සංඛ්‍යාව ඇතුළත්.
வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு அருகில் கூடியிருப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இலங்கை போலீசார் பாதுகாப்பினை பலப்படுத்தியுள்ளனர்.
ඒ ප්‍රතිඵලය මැතිවරණ කොමසාරිස් කාර්යාලයට එවීමෙන් පසුව මැතිවරණ කොමිසම ඒ අනුමත කිරීමෙන් අනතුරුව එම ප්‍රතිඵලය ඒ අදාළ තේරීම් භාර නිලධාරීන් විසින් ප්‍රකාශයට පත් කරන අතර සියලු කටයුතු සාමකාමීව සිදු වී යනවා.
அத்துடன் விசேட அதிரடிப்படையினரும் தயாராக உள்ளனர். அனைத்து விடயங்களும் அமைதியாக இடம்பெறுகின்றன. முடிவுகள் கிடைத்தவுடன் அதனை அறிவிப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு தயாராக உள்ளது.
ප්‍රතිඵල ලැබුණු විගස ප්‍රකාශයට පත් කිරීමට මැතිවරණ කොමිසම් සභාව සියලු කටයුතු යොදා තිබෙනවා.
வியட்நாமுக்கான விஜயத்தினை நிறைவு செய்து நாடு திரும்பிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் வாக்களித்தார். பஞ்சிகாவத்தை அபேசிங்ஹாராம விகாரையில் ஸ்தாபிக்கப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்தில் ஜனாதிபதி வாக்களித்தார்.
මැතිවරණ කටයුතු කොහොමද ඔබතුමාට හිතෙන විදිය? හොඳ සුබවාදීව තියනවද?
මම හිතන්නේ ඉතාමත් සාර්ථක මැතිවරණ
மிகவும் வெற்றிகரமான ஒரு தேர்தலை நடத்தியுள்ளதாக நான் நினைக்கின்றேன். சிறந்த பதில் கிடைக்கும் என்ற அதீத நம்பிக்கை எமக்குள்ளது.
ජයග්‍රහණය භුක්ති විඳින ජනතාවට මොකද්ද ඔබතුමා දෙන පණිවිඩය?
මං හිතන්නේ ලංකාවේ දේශපාලන අලුත්
இலங்கை அரசியலில் புதிய ஒரு கலாசாரம் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் மக்கள் தேர்தல் வெற்றியை மிகவும் அமைதியாகவே கொண்டாடினர். இது மிகவும் முக்கியமானது. அது எமது நாட்டின் ஜனநாயக தேர்தல் என்பது மாத்திரமல்ல, தேர்தலுக்கு பின்னரும் அது உறுதிப்படுத்தப்பட்டது. எனவே ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் செயற்பட்டதை போன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் பின்னரும் மக்கள் நடந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது. ஆகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னரும் நாட்டின் அமைதி பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது.
මැතිවරණයෙන් පසුවත් ඉටු වෙන බව විශ්වාසයි.
இதேவேளை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று முற்பகல் மிரிஹானை சமுர்தி கட்டடத்தில் அமைக்கப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களித்தார்.
මම හිතන්නේ අපි ජයග්‍රහණය
நாம் வெற்றி பெறுவோம், அது தொடர்பில் எவ்வித சந்தேகமும் இல்லை. கடந்த சில நாட்களாக நாம் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்றிருந்தோம். அதன் போது நாம் கண்ட மக்களின் பிரதிபலிப்புக்கு அமைய திசை காட்டியின் வெற்றி உறுதியானது.
කරනවා.
පළාත් සභා මැතිවරණය පිළිබඳවත් මේ වසරේදී බලාපොරොත්තුවක් තියාගන්න පුළුවන්ද ජනතාවට කොහොමද?
ඒක අපි පුළුවන් තරම්
முடியுமான அளவு மிக விரைவில் அதனை நடத்த வேண்டும். 3 மாதங்களில் 3 தேர்தல்களை மக்கள் எதிர்கொண்டனர். அது மக்களுக்கும் சிரமமானது. அத்துடன் மாகாண சபை தேர்தலுக்காக பணத்தை ஒதுக்க வேண்டும். பல வருடங்களாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமையினால் முடியுமான அளவு விரைவாக அதனை நடத்த எதிர்பார்க்கின்றோம்.
තියන්න ඕනේ ඉස්සරහට.
චෝදනාවකුත් කරා මැතිවරණයේදී කැඩුවයි කියලා.
මැතිවරණ නීති උල්ලංඝනය
தேர்தல் சட்டத்தை மீறும் எதிர்பார்ப்பில் நான் அதனை கூறவில்லை. உத்தியோகபூர்வமாக எமது பிரசார நடவடிக்கைகள் நிறைவடைய வேண்டும் என்றே நான் தெளிவாக கூறினேன். அதன்போது நான் ஏதாவது சட்டத்தை மீறியிருந்தால் தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும். அது பிரதமரா அல்லது வேறு எவரா என்பது தொடர்பில் முக்கியமல்ல. அதனை நான் மதிக்கின்றேன்.
ඉතින් ඒකට මම ගරු කරනවා.
மேலும் சில அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசியல் கட்சித் தலைவர்களும் வாக்களித்தனர்.
இதேவேளை யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பிரதேச சபைக்கான வாக்களிப்பு நிலையங்களிலிருந்து வாக்குப்பட்டிகள் கடல் மார்க்கமாக குறிகட்டுவான் இறங்குதுறைக்கு கொண்டுவரப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் தேர்தல் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட காட்சிகளே இவை.
பிரதான அனுசரணை.
உண்மையான அன்லிமிட்டெட் பிளான் என்றால் டயலாக் மாத்திரமே.
இலங்கையின் துணிச்சல் மிகு மகளிரை கௌரவிக்கும் ஸ்ரீலங்கா வனிதாபிமான 2025 நிறுவனங்கள் மற்றும் தொழில் பிரிவு போட்டிக்கான விண்ணப்பங்கள் தற்போது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன.
Sri Lanka வனிதாபிமான 2025 நாட்டை கட்டியெழுப்பும் மகளிரை வலுப்படுத்துவோம்.
பிரதான அனுசரணை.
MDB அரளிய உங்களை விட உங்களுக்கு அதிகமாக வழங்கிடும்.
நீங்கள் இப்போது கௌப்பிய வழியாக ஆன்லைனில் இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவிற்கு பணம் செலுத்தலாம்.
தொடர்கின்றன. மாவட்ட ரீதியில் பதிவாகிய வாக்கு விகிதங்கள் தொடர்பில் மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகள் தெரிவித்த கருத்துகள் அடுத்து.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் 56% வாக்கு பதிவாகியுள்ளதாக யாழ் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய மொத்த வாக்காளர்களுடைய தொகை 4,98,140. அளிக்கப்பட்ட வாக்குகள் 2,81,739. அளிக்கப்பட்ட வாக்குகளுடைய வீதமாக 56.56% காணப்படுகின்றது. இதே தபால் மூல வாக்களிப்பு யாழ்ப்பாண மாவட்டத்திலே 21,064 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே 20,873 பேர் தபால் மூல வாக்கை அளித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே 99 வீதமான வாக்குகள் தபால் மூல வாக்குகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே அளிக்கப்பட்டிருக்கின்றது. வாக்கெண்ணும் பணிகள் 243 வட்டாரங்களிலே வாக்கெண்ணல் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. வாக்கெண்ணல் பெறுபவர்கள் அந்தந்த வட்டாரங்களிலே வெளியிடப்பட்ட பின்னர் எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே அவர்களுடைய பெறுபேற்று அறிக்கைகள் எங்களுக்கு கையளிக்கப்படும்.
வவுனியா மாவட்டத்தில் இம்முறை பதிவான வாக்கு வீதம் 59.56 என மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவித்தார்.
மாவட்டத்தில் 1,29,293 வாக்காளர்களில் 100க்கு 89% வாக்களித்துள்ளனர். மாவட்டத்தில் எவ்வித தேர்தல் அசம்பாவிதங்களும் இடம்பெறவில்லை.
கிளிநொச்சி மாவட்டத்தில் 61% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி எஸ் முரளிதரன் தெரிவித்தார்.
எங்களுடைய மாவட்டத்திலே 61 வீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கரைச்சி பிரதேசத்திலே 54 வீதமான வாக்குகளும், பளை பிரதேசத்திலே 60 வீதமான வாக்குகளும், பூநகரி பிரதேசத்திலே 64 வீதமான வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய மாவட்டத்திலே 40 வாக்கெண்ணல் மையங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் வாக்குப்பதிவு 61.32% அமைந்துள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் மொத்தமாக 87,800 வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே இன்றைய தினம் வாக்களிப்பு நிலையங்களிலே 50,070 பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். இந்த வீதம் 59.61 வீதம். அதேபோல் தபால் மூல வாக்களிப்பு 3,769 பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். ஆக மொத்தம் 53,839 வாக்குகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே மொத்த வீதம் 61.32 வீதம்.
மன்னார் மாவட்டத்தில் பதிவான வாக்குப்பதிவு வீதம் 70.15 என மன்னார் மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி கே கனகேஸ்வரன் தெரிவித்தார்.
88 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக 91,373 வாக்காளர்கள் பதிவு செய்திருந்தார்கள். பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களில் 64,094 பேர் தங்களுடைய வாக்குகளை இன்றைய தினம் பதிவு செய்திருக்கிறார்கள். இது 70.15 வீதமாக காணப்படுகிறது. எவ்விதமான அசம்பாவிதமின்றி மிகவும் சுமூகமான முறையில் தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் 60.69% வாக்குப்பதிவு இடம்பெற்றுள்ளதாக தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி ஜஸ்டினா யுரேகா முரளிதரன் தெரிவித்தார்.
மாவட்டத்தில் இம்முறை உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலுக்காக 4,55,520 பேர் வாக்களிக்க தகமை பெற்றிருந்தனர். காலை 7 மணி முதல் 477 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குகள் மக்களால் அமைதியான முறையிலும் ஆர்வத்துடனும் அளிக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் 60.69 வாக்குகள் அளிக்கப்பட்டு இருந்தன. பிற்பகல் 4:30 மணி முதல் வாக்குகள் எண்ணும் பணிகளானது 144 வாக்கெண்ணல் நிலையங்களிலே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த முறை மட்டக்களப்பு மாவட்டத்திலே தேர்தல் வன்முறைகள் என்று சொல்ல போனால் ஒரே ஒரு சம்பவமே பதிவாகியுள்ளது.
திருகோணமலை மாவட்டத்தில் 68% வாக்குப்பதிவாகியுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவித்தார்.
ත්‍රිකුණාමල දිස්ත්‍රික්කයේ පළාත්
திருகோணமலை மாவட்டத்தில் 13 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக இன்று தேர்தல் நடத்தப்பட்டது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாக்காளர்களில் 100க்கு 68 வீதமானோர் வாக்களித்தனர்.
ප්‍රකාශ වූ බවට මේ වන විට වාර්තා වෙනවා.
அனுராதபுரம் மாவட்டத்தில் 60% வாக்குப்பதிவு இடம்பெற்றுள்ளதாக மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவித்துள்ளார். குருநாகல் மாவட்டத்தில் 55% வாக்குகள் பதிவாகியுள்ளன. இதனிடையே காலி மாவட்டத்தில் 63% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவத்தாட்சி அதிகாரி குறிப்பிடுகின்றார். நுவரெலியா மாவட்டத்தில் 60% வாக்குகள் பதிவாகியிருந்தன. பொலனறுவை மாவட்டத்தில் 64% வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்ததோடு ரத்தினபுரி மாவட்டத்தில் 60% வாக்குகள் பதிவாகியிருந்தன. நாடுகளிடையே அமைதி, அபிவிருத்தி மற்றும் மரியாதையை மேம்படுத்துவதற்காக பௌத்த தர்மத்தின் போதனைகளை பின்பற்ற உலகுக்கு அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமில் இன்று தெரிவித்தார். வியட்நாமின் ஹோசி மின் நகரில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் விழாவில் சிறப்புரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
வியட்நாமில் 20வது வெசாக் தின விழா இவ்வாறு ஆரம்பமானது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விழாவில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். மனித கண்ணியத்திற்கான ஒத்துழைப்பு மற்றும் சகிப்புத்தன்மை, உலக அமைதி மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான பௌத்த புரிதல் எனும் துணைப்பொருளில் இந்த விழா நடைபெற்றது. பல நூற்றாண்டுகளாக நிலவும் வேதனை நிறைந்த அனுபவங்களுக்கு மத்தியிலும் துணிச்சலுடன் எழுச்சி பெறுவதற்கான பாதையை உருவாக்கிய அற்புதமான நாடு வியட்நாம் என்று ஜனாதிபதி இங்கு கூறினார். வரலாற்றில் மிக மோசமான ரசாயன ஆயுத தாக்குதல்களினால் மிகவும் கடுமையான பேரழிவை சந்தித்த வியட்நாம் அதன் பின்னர் அடைந்த சாதனைகள் குறித்து பெருமிதம் கொள்வதாகவும் அதனாலேயே வியட்நாமை உறுதியான பூமி என்று அழைப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார். புத்தரின் மத்திய பாதை பற்றிய போதனைகள் இன்று உலக அரங்கில் நடைமுறை யதார்த்தமாக மாறியுள்ளதாகவும் ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டார். அமைதி நிறைந்த உலகம், அன்பு நிறைந்த சமூகம் மற்றும் கருணை நிறைந்த வாழ்க்கைக்காகவும் அனைத்து நாடுகள் மற்றும் அனைத்து மக்களிடையே அமைதி, வளர்ச்சி மற்றும் மரியாதையை உருவாக்குவதற்காகவும் புத்தரினால் வழங்கப்பட்ட போதனைகள் மற்றும் பௌத்த தத்துவங்களிலிருந்து உத்வேகம் பெற உலக சமூகத்தை அழைப்பு விடுப்பதாகவும் ஜனாதிபதி கூறினார். ஐக்கிய நாடுகளின் வெசாக் கொண்டாட்டங்கள் மே மாதம் 8ஆம் தேதி வரை தொடரவுள்ளதுடன் அதில் இலங்கை, இந்தியா, நேபாளம், லாவோஸ் மற்றும் கம்போடியா ஆகிய பௌத்த நாடுகளைச் சேர்ந்த உயர்மட்ட பிரதிநிதிகள் உட்பட 2800 பிரதிநிதிகள் கலந்து கொள்கின்றனர். வியட்நாமுக்கான ஜனாதிபதியின் அரசு விஜயம் தொடர்பாக இலங்கையும் வியட்நாமும் இன்று கூட்டு அறிக்கையை வெளியிட்டன. இருதரப்பு பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்து வியட்நாம் அரசு தலைவர்களும் ஜனாதிபதிக்கும் இடையே விரிவான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய அபிவிருத்தியில் இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய நட்பும் ஒத்துழைப்பும் எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கும் விரிவுபடுத்துவதற்கும் உறுதியான அடித்தளத்தை அமைத்துள்ளதாக இரு தரப்பினரும் உறுதிப்படுத்தியதாக கூட்டு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்து சமுத்திர வலயத்தில் பொருளாதார மத்திய நிலையமாக இலங்கையினால் முக்கிய பங்கினை வகிக்க முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளதாக வியட்நாம் தலைவர்கள் நாட்டில் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் அபிவிருத்தியை ஏற்படுத்துவதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முயற்சிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மீளாய்வு செய்து புதுப்பித்தல், பாதுகாப்பு பிரதிநிதிகளின் பரிமாற்றத்தை அதிகரித்தல், மற்றும் வியட்நாமின் தேசிய பாதுகாப்பு அகாடமிக்கும் இலங்கையின் ஜோன் கொத்தலாவ பாதுகாப்பு பல்கலைக்கழகத்துக்கும் இடையில் பிரதிநிதிகளை பரிமாறிக்கொள்வது தொடர்பிலான உடன்பாடும் எட்டப்பட்டுள்ளது. சர்வதேச குற்றங்களை எதிர்ப்பதில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதன் முக்கியத்துவம், உளவுத்துறை பகிர்வு மற்றும் முகவர்கள் பரிமாற்றம், பயங்கரவாதம், சட்டவிரோத இடம்பெயர்வு மற்றும் சைபர் குற்றம் ஆகியவையும் இதில் எடுத்துக் காட்டப்பட்டுள்ளன. இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டை எளிதாக்குவதற்காக வியட்நாம் மற்றும் இலங்கை இடையே இரட்டை வரி விதிப்பை தவிர்ப்பதற்கான ஒப்பந்தங்களை முடிவுக்கு கொண்டுவரல் மற்றும் இருதரப்பு முதலீட்டு ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்வது உட்பட வலுவான ஒத்துழைப்பை மேம்படுத்த இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளின் விமான நிறுவனங்களுக்கிடையில் நேரடி விமானங்களை ஆரம்பிப்பதை ஊக்குவிப்பதற்கும் இரு தரப்பினரும் இணக்கம் கண்டுள்ளனர். விவசாய நவீனமயமாக்கலை ஊக்குவிக்கும் இலங்கை அரசாங்கத்தின் முயற்சிகளை ஆதரிக்க நிபுணத்துவத்தையும் அறிவையும் பகிர்ந்து கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டோ லெம் மற்றும் ஜனாதிபதி லுவாங் குவாங்கிடம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறும் இதன்போது ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலை போன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெறுபேறுகளையும் உடனுக்குடன் வழங்குவதற்காக ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபாஸ்டுடன் இணைந்திருங்கள். நியூஸ் ஃபர்ஸ்டோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். வணக்கம்.